இந்த வருஷம் நான் போட்ட நகை சீட்டோட பிரிண்ட் அவுட் காட்டுறேன். எவ்வளோ கிராம்ஸ் எனக்கு டோட்டலாக சேர்ந்துருக்கு. இது வந்து நான் ஜனவரி 2025இல் நான் போய் எடுக்க போகிற நகை சீட்டோட Total கிராம்ஸ் தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, 2024இல் நான் போட்ட நகை சீட்டு முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக ஜனவரியில் போய் எடுக்கணும், டிசம்பர்லேயே நான் எடுக்கணும். ஏன்னா ஜனவரியில் போடுறதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பரில் முடிஞ்சிடும், டிசம்பரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி பிளானு. பட் வந்து நான் டிசம்பரில் எடுக்க மாட்டேன். ஜனவரியில் போட்டால் நெக்ஸ்ட் ஜனவரியில் போயிட்டு கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு நான் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ வந்து ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுக்கிற மாதிரி எடுப்பேன். எப்பயுமே வந்துட்டு நான் போடுற சீட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் கூட தான் போடுவேன். 10,000 20,000 அந்த மாதிரி போடுவேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் உள்ள அமௌண்ட் ஒரு இதெல்லாம் திருப்ப வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதை திருப்புறதுக்காக நான் இதை குறைச்சிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் போட்ட நகை சீட்டு முடிஞ்சிருச்சு. எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து எங்கே நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறது மோஸ்ட்லி என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து பீமாவில் தான் நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ பீமாவில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டில் வர வைக்கிற மாதிரி இருக்குது, அமௌண்ட்டை வர வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அமௌண்ட்டில் என்ன நமக்கு போனஸ் கிடைக்கும். கோல்டில் வர வைக்கிறதுனா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த பெனிஃபிட் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா வேஸ்டேஜும் வந்து பார்த்திங்கன்னா 16% தான் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. பட் நான் போய் எடுக்கும்போது இத்தனை வருஷத்தில் நான் எடுக்கும்போது எல்லாமே வேஸ்டேஜ் அதிகமான பொருள் எடுக்கும்போது ஒரு 18 19 அந்த மாதிரி இல்லை. நார்மல் கோல்டு ஆக்சுவலாக Turkey model, Dubai fancy, so இந்த இதெல்லாம் எடுக்கும்போது உள்ள வேஸ்டேஜுக்கு நான் கட்டினதே கிடையாது. ஆனால் ஆன்டிக், இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் ஆன்டிக் ஜுவல்லரி அந்த மாதிரி போகும்போது 16இல் இப்போ இது 20 அப்படின்னா 4% பே பண்ணணும், ப்ளஸ் ஜிஎஸ்டி பே பண்ணணும். அந்த மாதிரி ஆன்டிக் போயிட்டால் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் மதுரையில் உள்ள பிரான்ச்சில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள எந்த ஜுவல்ஸ் எடுத்தாலும் வேஸ்டேஜ் பே பண்ணது கிடையாது. நான் இது வரைக்கும் நான் பே பண்ணது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக 2 நெக்லஸ் கூட நான் எடுத்திருந்தேன். ஒரு 20 கிராம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 2 எடுத்திருந்தேன். 10 1 9 அந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19.5 அந்த மாதிரி வந்துட்டு கிராம்ஸ் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுவும் நகை சீட்டு போட்டு தான் எடுத்திருந்தேன். வேஸ்டேஜுமே பே பண்ணாமல் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது போலவே இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் நகை சீட்டு, அதுக்கு எனக்கு கிடச்சது 20 கிராம்ஸு. இதுக்கு எனக்கு கிடச்சிருக்கிறது எவ்வளோங்கிறதையும் நான் காட்டுறேன். அந்த பழசையும் நான் காட்டுறேன். ஏன்னா வந்துட்டு 10,000 ரூபாய் பே பண்ணி எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் ஆடாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். ஏன் சொல்கிறேன்னா கோல்டு ரேட் ஏற ஏற நிறைய பேர், நானுமே யோசிச்சிருக்கேன், கோல்டு ரேட் ஏற ஏற நகை சீட்டு கட்டணுமா? ஏன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கும்போது உள்ளது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிராம்ஸ் கூட கிடச்சிச்சு.
இப்போ 1,00,000 ரூபாய் கொண்டு போனால் 2 சவரன் தாராளமாக வேஸ்டேஜ் எல்லாமே பே பண்ணியே நம்ம 2 சவரன் எடுத்துகிட்டு வர முடியும். இப்போனா பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் கொண்டு போனால் 1.5 சவரன் எடுக்கிறதுங்கிறதே கஷ்டமாக இருக்குது. 1.25 1.5 அந்த மாதிரி எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் நான் சொல்கிறேன், வேஸ்டேஜ் இல்லாமல் அமௌண்ட்டு பே பண்ணி எடுக்கிறதுலே அதுலேயே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால என்னை பொறுத்தவரையும் நகை சீட்டு கட்டுறதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் நான் இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நம்ம கடன் அடைக்கிறதுக்கு எஃபர்ட் அதிகமாக போடுவோம், நகை சீட்டில் குறைச்சுமோ அப்படின்னு நினச்சி நான் ஒரு விஷயம் பண்ணேன். பட் அது வந்து தப்புங்கிறது ஊடால தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஊடால வந்து எப்பயுமே நகை சீட்டு போட மாட்டேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் நான் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது ஒரு இது தனிப்பட்ட சேவிங்ஸ் நடந்துச்சு. அது வந்து நம்ம என்ன 100, 500, 2000, 1000 இந்த மாதிரி தான் போட போகிறோம். பட் இது ஒரு ஃபிக்ஸடாக ஒரு சீட்டு போடுறது அப்படிங்கிறது பீமாவில் போடுறது மட்டும்தான். அதுவுமே ஜனவரியில் தான் நான் எப்பயுமே போடுவேன். ஜனவரியில் போடும்போது என்ன ஆகுனா நியூ இயர்க்கு வந்துட்டு நமக்கு கிஃப்ட் கிடைக்கும். அந்த கிஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கோல்டாகவே கிடச்சிரும். காயின் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் 2-3 வருஷமாக காயின்லாம் வாங்கியிருக்கேன். ஒரு 5 காயின் கிட்ட நான் வச்சுருந்தேன். நம்ம வீடு கட்டுறதுக்கு நிலம் வைக்கிறதுக்கு வந்துட்டு ஐம்பொன்னில் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மில்லிகிராம் உள்ள ஒரு கோல்டு காயின் வந்து நான் கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போ 4 என்னமோ என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி கோல்டு காயின் வந்துட்டு எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ப்ளஸ் எனக்கு நியூ இயரில் போடுறது ரொம்பவே பிடிக்கும். நியூ இயர் அன்னைக்கு நான் கரெக்டாக போடணும். அதாவது நியூ இயர்னால் ஜனவரி மாதத்தில் போய் போட மாட்டேன். ஸோ கரெக்டாக அந்த ஜனவரி 1லேயே வந்து போட்டுருவேன். அன்றைக்கி கோல்டு ரேட்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஒரு என்ன அமௌண்ட்டு நான் போட போகிறேனோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு என்ன கிராம்ஸ் ஏறுது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டு ரேட் செக் பண்ணி மட்டும்தான் நான் அமௌண்ட்டு பே பண்ணுவேன். ஸோ அது மூலமாக எனக்கு வந்துட்டு சம் மில்லிகிராம்ஸ் கூட கிடைக்கும். ஸோ நான் அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு பண்ணனால தான் என்னால் இந்த வருஷத்தில் இவ்வளோ கிராம்ஸ்னாலும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடச்சிச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியில் ஆரம்பித்து கரெக்டாக நவம்பர் வரையும் நான் கட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இப்போ நான் காட்டுறது, நான் அந்த பில் காட்டுறேன், பிரிண்ட் அவுட் காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக அவ்வளோ கிராம்ஸ் எனக்கு வந்து கிடச்சிருக்காது. ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்தாக வந்து கோல்டு ரேட் ரொம்ப பீக்கில் போயிட்டு போயிட்டு இறங்குது. அந்த இறங்குறதுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இறங்குது. எனக்கு தெரிஞ்சு ஜூன் மாதம் கூட பார்த்திங்கன்னா 6300 சில்லறை தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு பீக் கொடுத்துச்சு பாருங்க. அப்படியே சட்டு சட்டு சட்டுன்னு 7000 ரூபாய் தட்டி 7300, இப்போ 7200க்குள்ளே அப்படி நின்றுட்டு இருக்கு. பட் வந்துட்டு சடனாக ஏறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எனக்கும் பொறுத்தவரையும் ஏறதான் செய்து ஒழிச்சு இறங்குறதுங்கிறது 100 ரூபா 50 ரூபா அப்படி இறங்குற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் நான் இப்போ யோசிச்சு வச்சுருக்கிறது என்னென்னா, அடுத்த வருஷத்துக்கு வந்துட்டு நம்ம நகை சீட்டு ஸ்ப்ளிட் பண்ணி கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ எந்த மாதிரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறேன்னா 10,000 ரூபாயை வந்துட்டு ஒரே சீட்டு போடாமல் 5,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சீட் போட்டு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் எனக்குள்ளே இருக்குது. உங்களால் முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் நான் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நகையை வந்து திருப்புறதுக்கு நாங்கள் வேறு பிளான் பண்ணிட்டோம். நான் நகையை திருப்புறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கட்டுறதுனால தான், கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் கட்டுறதுனால தான் நான் இந்த நகை சீட்டு போடுறதை வந்துட்டு இந்த வருஷம் நான் நிறையவே குறைச்சிட்டேன்.
ஒரே ஒரு சீட்டு மட்டும் போட்டு வச்சுருந்தேன். இல்லைன்னா கண்டிப்பாக 2 சீட்டாச்சும் நான் போட்டிருப்பேன், 10,000 ரூபாய் 10,000 ரூபான்னு சொல்லிட்டு. இந்த வட்டம் நான் குறைச்சிக்கிட்டனால அதில் நான் கட்டி வைக்கிறேன். ஆனால் அதுக்கு வேறு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அது என்னங்கிறத நான் அடுத்து நான் வந்து அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லலாம். பட் நகை சீட்டில் வந்துட்டு ஒரு பிளான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூபாய் சீட்டு வந்துட்டு 4 சீட்டாக போடுவோம். நம்மளால் எந்த சீட்டு கட்ட முடியுமோ அதை கட்டி கண்டினியூ பண்ணிக்கலாம். கட்ட முடியாததுக்கு வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஒரு 2 மந்த் கட்டல, 3 மந்த் கட்டலைனாலும் இங்கே பீமா பொறுத்தவரையும் ப்ரெஷர் கிடையாது. அவங்களுக்கு ஜனவரியில் போட்டேன்னா நவம்பரில் முடிச்சிடணும். ஸோ அந்த கான்செப்ட் மட்டும்தான். ஸோ நவம்பரில் முடிச்சிட்டா ஓகே. அது வந்துட்டு நீங்கள் மொத்தமாக பல்காக கட்டினாலும் ஓகே தான், இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்கா கட்டினா ஓகே தான், இல்லை 5 மாதத்துக்கு ஒருக்கா கட்டினா ஓகே. அந்த மாதிரி தான் அவங்களோட கான்செப்ட். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 4 சீட்டு போட்டு வைப்போம். நம்ம எந்த சீட்டை வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணி கட்ட முடியுமோ கட்டுவோம். ஆனால் கட்ட முடியாததுக்கு வந்துட்டு ஏதாச்சும் நம்ம ஜுவல்ஸ் இப்போ நான் எடுக்க போகிறதா இருக்கட்டும், ஜனவரியில் எடுப்பேன்ல அந்த மாதிரி எடுக்க போகிறதா இருக்கட்டும், நம்ம அடகு வச்சு அந்த அமௌண்ட்டை பல்காக கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் நான் அதை பண்ணுறேன். அமௌண்ட்டுங்கிறது அடுத்த விஷயம். பட் இந்த இது வந்துட்டு ஒரு ஐடியாவாக பிளான் பண்ணி வீட்டில் பேசி வச்சுருக்கோம். ஏற்கனவே உள்ள நகைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு ஒரு லோன் அந்த மாதிரி விஷயத்தில் இறங்கி மொத்தமாக எல்லாத்தையும் திருப்பிடலாம். திருப்பிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு எது முடியலையோ அப்போ வந்துட்டு பெரிய ஒரு ப்ரெஷர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது நம்ம நகையை யூஸ் பண்ணி அடகு வச்சு பண்ணிக்கலாம். அது வரையும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நகையை திருப்பி வச்சுக்கலாம். வட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் கேட்கலாம் லோனுக்கு உங்களுக்கு வட்டி தானே அப்படின்னு. ஆனால் அது ஒன்று இதுன்றப்போ ஒரு கொச்ச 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 நிறைய இருக்குது. ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் அடுத்து ஒரு பிளானுக்காக அது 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 வேறு மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ அது என்னங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அடுத்த வருஷம் நகை சீட்டு போடுறதையும் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பட் வந்து 2 சீட்டு கன்ஃபார்ம் தான். அதாவது ஒரு 10,000 ரூபாயை போடுறத ரெண்டாக பிரித்து போடலாம் அப்படிங்கிறது தான். 5,000 ரூபாய் 5,000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு பிரித்து போடுறது தான். இந்த இதை மட்டும் நான் ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. இந்த 10,000 ரூபாய் சீட்டுங்கிறது என் ஹஸ்பண்ட் எனக்காக கொடுக்குற அமௌண்ட்டு. மாதம் மாதம் 10,000 ரூபாய் இருந்தா அப்படின்னு சொல்லி எனக்காக கொடுக்குற அமௌண்ட்டு. மற்ற அமௌண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீட்டுக்குன்னு சொல்லி கொடுக்குறது. இது எனக்காக பர்சனலாக கொடுக்குற அமௌண்ட்டுன்ற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டை மட்டும் நான் வந்துட்டு சீட்டில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 சீட்டு கன்ஃபார்மு. ஆனால் நான் நகை சீட்டு போடுறத ஸ்டாப் பண்ணணும்னு என்றைக்குமே நினச்சது கிடையாது. நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் நகையை அடகு வச்சு கூட நீங்கள் நகை எடுக்கணும்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, ஏன் இப்படியெல்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ விற்கிற கோல்டு ரேட்டில் நம்ம இந்த இதையும் மிஸ் பண்ணிட்டா கஷ்டம் தான். எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃப்யூச்சரை நான் ரொம்பவே யோசிப்பேன், ரொம்ப ரொம்ப யோசிப்பேன். ஸோ அதை யோசிச்சு அவங்களுக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் பிளான் ஒன்று நாங்கள் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் ஒரு நகைங்கிறது அதை விட மிகப்பெரிய ஒரு சொத்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதையும் என்னால் முடிஞ்ச அளவு நான் எந்த முயற்சியும் பண்ணாமல் நான் எல்ஐசி போட்டிருக்கேன், ரெண்டு பிள்ளைகளுக்கு அதுக்கான அமௌண்ட்டு பே பண்ணுறேன் அப்படின்னு நான் சும்மா உட்கார்றதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணுவோம், இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எங்களுக்குள்ள. ஸோ அந்த எண்ணத்து மூலமாக தான் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரியாச்சும் நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு கட்டியாச்சும் சேர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இறங்கி பண்ணுறது தான் அந்த நகை. ஸோ இது வந்து நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஹெல்ப்புங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு நிற்கிறது நகை தான். ஸோ அதனால வந்துட்டு நான் நகையாக எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு போடுறதை நான் எப்பயுமே ஸ்டாப் பண்ண மாட்டேன். ஸோ கண்டினியூவாக பண்ணிகிட்ருப்பேன். அந்த கண்டினியூஷனில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. பட் ஏன் குறைஞ்சிச்சின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இருந்த தாட் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நகை ரேட் ஏறினது தான். பட் அந்த ஒரு எண்ணம் இனிமேல் வரக்கூடாதுங்கிறதுலையும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன்னா நகை ரேட்டு இதை விட டபுள் மடங்கு ஏற தான் போகுது. கண்டிப்பாக குறையுமான்னு கேட்டிங்கன்னா குறையாது. ஸோ அப்படி ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு 10,000 ரூபாய் கட்டினாலும் ஒரு 1.5 கிராமோ கிடைக்குதோ அப்படின்னா ஓகே, அடுத்த ஒரு வருஷத்தில் 10,000 ரூபாய்க்கு வந்துட்டு 1 கிராம் கிடைக்குதுனாலும் ஓகே அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்குதோ அது போதுன்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் என் நகை சீட்டோட பிளானு. நான் பீமாவில் தான் போட்டிருக்கேன். பீமாவில் வந்து ஃப்ளக்ஸியாக கட்டிக்க முடியும். அதாவது 5000 ரூபாய்னா 5000 ரூபாய் தான் கட்ட முடியும். அது வந்துட்டு இந்த மாதம் வந்து ஃப்ளக்ஸியாக கட்டிக்கலாம். ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு கட்டலாம், இல்லை 3 மாதம் அமௌண்ட்டையும் சேர்த்து ஒரே இதாக கட்டலாம், இல்லை மொத்தமாக வந்துட்டு 5000 ரூபாய் இருக்கா ஒரு 20,000 30,000ன்னு சொல்லிட்டு மொத்த அமௌண்ட்டாகவும் நம்ம கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸியாக கட்டிக்க முடியும். எனக்கு இது பாசிட்டிவாக கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். டக்குன்னு நகை ரேட்டு குறையும் போது ஒரு பெரிய அமௌண்ட்டை கட்டி வச்சுருவேன். அப்புறம் நகை ரேட்டு ஏறும்போது கட்ட மாட்டேன். இப்போ இந்த சீட்டு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். நான் இப்போ காட்டுறேன், இந்த பிரிண்ட் அவுட்டை காட்டுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான ஐடியா கிடைக்கும். பட் எனக்கு இது பிடிச்சிருக்கு. நீங்கள் எந்த மாதிரி எல்லாம் நகை சீட்டு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு இந்த மாதிரி கட்ட முடியாது. அந்த மாதம்னா மாதம் தான் கட்டணும். ஒரு மாதம் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி அதுவுமே இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மாதம் மாதம் கட்டிட்டு இந்த 3 மாதம் 4 மாதம் 5-6 மாதம் கட்டாமல் இருந்துட்டு மொத்தமாக கொண்டு போய் 20,000 30,000 அந்த மாதிரிலாம் கட்டுறது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலை. நான் சொன்ன மெத்தடில் சேமாக எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் அந்த பிரிண்ட் அவுட் காட்டுறேன். நான் இந்த வருஷம் ஜனவரி 2025 எடுக்க போகிற கிராம்ஸ் டோட்டல் எவ்வளோ எனக்கு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2023க்கான நகை சீட்டு டீட்டெயில்ஸு. ஸோ இதுலேயே உங்களுக்கு டேட்லாம் போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து எனக்கு டோட்டல் கிராம்ஸ் இதுவும் 10,000 ரூபாய் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் லம்ப் அமௌண்ட்லாம் கட்டியிருப்பேன். ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது 10,000 ரூபாய், அதுக்கப்புறம் 40,000 கட்டியிருக்கேன், அப்புறம் 10,000 10,000, அதுக்கப்புறம் ஒரு 40,000. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து சேர்த்து வச்சுருப்பேன். ஆக்சுவலாக மாதம் மாதம் தான் அமௌண்ட்டு கிடைக்கும். ஆனால் நான் அந்த ஒரு 3-4 மாதமாக கட்டவே மாட்டேன். அந்தளவுக்கு கோல்டு ரேட் ஏறி இருக்குமா, எனக்கு மனசே வராது. ஸோ அப்படியே ஸ்டாப் பண்ணியே வச்சுருப்பேன். 3-4 மாதமாக கட்டாமல் அப்புறம் மொத்தமாக சேர்த்து வச்சு 4 மாதம் அந்த மாதிரிலாம் நான் கட்டியிருக்கேன். ஸோ அதுதான் அந்த 40,000 அந்த மாதிரி வந்து கட்டினது. ஸோ அப்போ எனக்கு சேர்த்து இருந்த கிராம் வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம். ஓகேவா? 2023 எனக்கு சேர்ந்துருந்த வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் 360 மில்லிகிராம், கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 700 மில்லிகிராம் சேர்ந்தாலே எனக்கு வந்துட்டு 21 கிராம் கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டி வச்சுருந்தேன். இது 1 இயர். அடுத்து 2024 நான் பே பண்ணதை நான் காட்டுறேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜனவரியில் போயிட்டு 2025 எடுக்க போகிற கிராம்ஸோட வெயிட். இதுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இதுக்கு தான் அந்த 2 நெக்லஸ் எடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இது ரெண்டுமே இதில் தான் எடுத்தேன். ஸோ இது வாங்கி முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த 2025க்கு எடுக்கக்கூடிய Total கிராம்ஸ் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். ஜனவரி 2024 போட்டது. ஸோ கரெக்டாக ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்துட்டு 10,000, 40,000, 40,000, 20,000 இப்படி பே பண்ணிட்டேன். ஸோ இதையே நான் வந்துட்டு கண்டினியூவாக ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September அந்த மாதிரி கட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உள்ள அதாவது ஃபஸ்ட்டு கூட ஒரு 6-7 மந்த் வந்து ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு ஜூன் மாதம் வரையும் 6300, அப்புறம் ஜூன் ஜூலை வரையும் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக 7000, 7300 அப்படிலாம் போச்சு. ஸோ அப்போல்லாம் நான் கட்டியிருந்தேன்னா எனக்கு இந்த கிராம்ஸ் கூட கிடச்சிருக்காது. ஸோ நான் வந்து இதில் கட்டினதும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் கட்டிட்டேன். மே மாதம் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் மே மாதம் ஜூன் மாதத்துலேயே முடிச்சிட்டேன். சொல்லப்போனால் ஜூன் மாதத்தில் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அதனால எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு கிராம்ஸ் கூட கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் ரொம்பவே. இல்லைன்னா இன்னுமே எனக்கு குறைஞ்சிருக்கும். ஸோ போன வருஷம் 10,000 ரூபாய்க்கு போட்டதுக்கு 20 கிராம் கிடச்சிச்சு. ஸோ இந்த வருஷம் 10,000 ரூபா போட்டதுக்கு நான் சொன்ன மாதிரி 4 கிராம் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சா. ஸோ இங்கே பாருங்கள், 16 கிராம் தான் கிடச்சிருக்கு. ஸோ 16.700, 17 கிராம் வச்சுக்கிட்டாலும் எனக்கு ஒரு 3 கிராம் லாஸாக தான் போய் முடிஞ்சிச்சு. ஸோ இது எனக்கு ரொம்பவே டிசப்பாயிண்டடாக நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அது உண்மையிலேயே அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும். நான் சொல்கிறது வந்துட்டு வித்தியாசமாக உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இப்படி ஒரு இது வந்து நடந்ததில்ல. 20 கிராம் இருக்கா, 21 கிராமு இல்லைன்னா 19 கிராம் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. டக்குன்னு ஒரு 4 கிராமு, ஒரு 3.300, நான் உங்களுக்கு 4 கிராம் அந்த மாதிரின்றப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆச்சு, என்னடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இந்த கட்டி முடிச்சு Total கிராம்ஸ் வந்து ஒரு 1-2 மந்த் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இதுதான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்து என்ன எனக்கு ஒரு ஹாப்பியாக ஒரு விஷயம் இதில் தோணுச்சுன்னா, நம்ம ஜூன்லேயே கட்டி முடிச்சனால ஜூனில் நான் கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா 6325 என்னமோ போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் அப்போ கட்டும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டில் முடிஞ்சு. மேபி நான் வந்துட்டு மாதம் மாதம் நான் சொன்ன மாதிரி அந்த நவம்பர் வரையும் நான் கட்டியிருந்தேன்னா அந்த லாஸ்ட் 3 மந்த்தில் இன்னுமே எனக்கு வந்துட்டு 16 கிராம் வந்திருக்க வாய்ப்பே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 கிராம் அந்த மாதிரி வந்திருக்கும். 16 தொட்டிருக்கும், இல்லைன்னா அந்த 15 to 16க்குள்ளே தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்துட்டு கோல்டு ரேட் ஏறுறதை மைண்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் ஏற்படும். இது வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற விஷயம்னு நான் நினைக்கல. ஏன்னா நான் அந்த மாதிரி வந்துட்டு டக்குன்னு எதையுமே ஏற்றுக்க எனக்கு மனசு வராது. இதுக்கு ரொம்பவே 2 மாதம் நான் ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருந்தேன், ஏங்க போன வருஷம் போட்டதுக்கு 20 கிராம் கிடச்சிருக்கு, இதில் 16 கிராம் தான் கிடச்சிருக்கு, ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டு ரேட் ஏறும்போது ஓகே பரவாயில்ல, நம்ம சீக்கிரம் கட்டினாலும் நமக்கு இந்த கிராம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுட்டேன்னா, என் ஹஸ்பண்ட் சொன்ன ஒரே வார்த்தை இதுதான். அதை தான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போனாலும் பரவாயில்ல, இன்னும் ஏற தான் போகுது, அப்போ என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படிங்கிற உண்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். ஸோ அந்த மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டனால தான் ஓகே இன்னும் ஏற தான் போகுது, நம்ம என்ன அமௌண்ட்டு கட்டுறோமோ அதை கண்டினியூவாக கட்டிக்கிட்டு இருப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி எனக்கு இந்த மொத்த மொத்தமாக அமௌண்ட்டு கட்டுற ஒரு விஷயம் இருக்கிறனால ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த மொத்தமாக கட்டுற விஷயங்கள் கோல்டு ரேட் குறையும் போது கட்டி இன்னும் கொஞ்சம் மில்லிகிராம்ஸை கூட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான். ஸோ இப்படி தான் நான் நகை சீட்டு கட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ 16.768 மில்லிகிராம் 700 மில்லிகிராம் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக ஒரு பிளானும் கிடையாது. ஏன்னா 2 சவரன் அப்படிங்கிறதுனால ஒரு பிளானும் கிடையாது. இதுவே ஒரு பெரிய ஒரு 30 கிராம் 40 கிராம் அப்படின்னா ஒரு 5 சவரன் அப்படின்னா நமக்கு ஒரு டக்குன்னு பிளான் வரும். ஏதாச்சும் நீங்கள் யாரும் சொன்னாலும் சொல்லாட்டி நான் வந்துட்டு ஹாரம்னே அந்த மாதிரி தான் எடுக்க போகிறேன். நெக்லஸ்க்கு போகவே மாட்டேன், ஹாரம் அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஸோ எனக்கு இப்போ இது 2 பவுன்றனால என்ன எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானுமே கிடையாது. ஸோ மேபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கு போனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஸ்டெட்டு பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது. ஸோ நான் போயிட்டு எந்த மாதிரி எடுக்கிறேன்னு எனக்கே தெரியாது. பேங்கிள் எடுக்கலான்னு ஐடியா இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. பட் இருந்தாலும் இன்னொரு செட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுன் ஒரு பவுனில் வந்துட்டு 2 பவுனாக ஒரு பேங்கிள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குது. இல்லைன்னா அரை பவுனில் வந்துட்டு அரை பவுன் பேங்கிள் மாதிரி 4 பேங்கிள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேங்கிள் ஒரு சைடு இருக்குது. அது போக எனக்கு இருக்கிறது ஸ்டெட்டு தான். ஜிமிக்கி எடுக்கணும்னு ஆசை எனக்கு. ஆல்ரெடி என்கிட்ட ஒரு 4 ஜிமிக்கி 5 ஜிமிக்கிஸ் இருக்குது. ஒரு ஜிமிக்கி வேறு எனக்கு கொஞ்சம் உடஞ்சிருக்கு. அதை போட்டுட்டு எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா போட்டால் அதுக்கான வேஸ்டேஜ் பே பண்ணணும். ஸோ அது உடஞ்சிருச்சு. பட் அதை நான் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வருஷம் நம்ம வந்துட்டு நகை சீட்டு போட போகிறோம்ல, அடுத்த வருஷன்றது நெக்ஸ்ட் மந்த்து தான். அப்போ வந்துட்டு போய் இந்த நகையை போட்டு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன்.
அப்படி பண்ணிட்டோன்னா நம்ம வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கிட முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கொஞ்சம் ஜிமிக்கியை போட்டுட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். நகை சீட்டு போடுறதுக்கும் நான் இப்படி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு இப்போ இருக்க கிராமுக்கு என்னோடய ஐடியாவில் பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா தோடு இல்லைனா பேங்கிள், இதுதான் ஐடியாவாக இருக்குது. ஆனால் என் பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டது கைச்செயின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக ஒரு கைச்செயினை போட்டுட்டு கைச்செயின் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு கைச்செயின் இருக்குது, ரெண்டு இருக்குது. ரெண்டுமே நான் போடுற மாதிரி தான் இருக்குது, பாப்பா போடுற மாதிரி இல்லை. ஸோ அதனால் அவள் என்ன அவங்களுக்கு கைச்செயினாக எடுக்கலாமா, இல்லை நானும் பாப்பாவும் போட்டுக்கிற மாதிரி இந்த கடாயில் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து எடுக்கலாமா அப்படிங்கிற பிளானும் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 பவுனில் எடுக்கும்போது நல்லாவே தரமாக கிடைக்கும். ஸோ ஒரு பவுனில் கூட நல்லாவே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஸோ அதனால் அது கொஞ்சம் யோசிச்சு சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே கடையில் போனதுக்கப்புறம் தான் இந்த 16 கிராமுக்கான பிளானே இருக்க போது. நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய ஜுவல்ஸ்லாம் மேபி உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. என்ன எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் இயர் 2025 ஜனவரி 1 போய் எடுக்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் இயர்னு சொல்கிறத விட நெக்ஸ்ட் மந்த்துன்னு சொன்னால் நல்லா தான் இருக்கும். அது கரெக்டாக ஜனவரி 1 தான் போய் எடுப்பேன். அதை வந்துட்டு இந்த 2ஆம் தேதி போய் எடுக்கிறது அந்த மாதிரி வச்சுக்கவே மாட்டேன். நியூ இயர்னால் நியூ இயர் அன்னைக்கே தான் எடுக்கணும். எனக்கு அது வந்துட்டு ஒரு லக்கியாக அமைஞ்சு போச்சு. நியூ இயர்க்கு எடுக்க நியூ இயர்க்கு சீட்டு போட, நியூ இயர்க்கு எடுக்க நியூ இயர்க்கு சீட்டு போட, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி தான் அச்சய திருதி. அச்சய திருதிக்கு போய் நான் அன்னைக்கு போய் எடுத்துடணும். அதுதான் எனக்கு ஒரு லக்கு. ஸோ அதுக்கு மொதல் நாளோ அடுத்த நாளோ அந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறது, புக் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி விஷயமே எனக்கு பிடிக்கல. எனக்கு அன்னைக்கு போயிட்டு அமௌண்ட்டை பார்க்காம எடுக்கிறது தான் எனக்கு ஓகேவாக தோணுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஒரு பிளானு லக்கி அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவ்வளோ தான் என்னோட Total கிராம்ஸ் சேர்ந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சீட்டு போடும்போது அவங்க என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க, ஏன்னா இந்த டைம் மேபி மாறுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னென்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பீமாவில் வேறு எந்த சீட்டும் வந்துட்டு அதாவது ஸ்கீம் வந்து வேறு எதுவும் ஆட் ஆகியிருக்கா என்னன்றதையும் நான் உங்களுக்கு போய் விசாரிக்கும் போது ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த 16 கிராமுக்கு எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.